Kadavul Arul TV மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajaapathi, financial astrologer. பொதுவாக கிரகங்கள் நேர்கோட்டு பாதையிலே தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கும், கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்பொழுதெல்லாம் திரும்புகிறதோ அதை வக்ரம் என்று சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா ரிவர்ஸ் ரெட்ரோகேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறது. எப்படி இந்த நிலை வருகிறது அப்படின்னாக்க, பூமியிலிருந்து ஒரு நம் பார்வையாக பார்க்கும்போது அது திரும்புவது போல மாயத்தோற்றம் கொடுக்கும் என்பது ஆராய்ச்சியின் முடிவு. ஆனால் நமக்கு ஜோதிட அடிப்படையிலே அந்த திரும்புவதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று பார்க்கும்போது விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டுகிறது. குறிப்பாக குரு, செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய ரெட்ரோகேஷன், அதேபோல் சுக்கிரன் இவருடைய திரும்புதல் நமக்கு மிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னோம். நார்மலாக ஒரு சொலவடை உண்டுல, சுக்கிரன் வக்கரிச்சுக்கிட்டா மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வக்கர நிலை வந்து அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்னு தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கால நிவர்த்தி வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கிறோம். ரிஷப ராசியிலே குரு வக்கரித்து வைத்திருக்கிறார். அந்த வக்கரம் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் இதோ வந்துவிட்டது. வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மதிய வேளையிலே குரு தன்னுடைய வக்கர நிலையை முடித்துக் கொள்கிறார். அதாவது ரோகிணி நட்சத்திரத்தின் நாலாவது பாதத்திலே வக்கர நிவர்த்தியை முடித்து திருப்பி பழைய டேர்னோவரன் வருவார். இந்த கிரகங்களிலே பார்க்கும்போது வெளிவட்ட பாதை, உள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம். எதுவெல்லாம் பூமிக்குள்ளார சுற்றுறது, பூமியை விட்டு வெளியில் போகிற பாதையில் பார்க்கறதுன்னு பார்த்தா இந்த குருவும் சனியும் வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அந்த வெளிவட்டத்தில் இருந்திருக்கும். அதுவும் இந்த குருவானவர் தனகாரகன் என்ற அடிப்படையிலும் குடும்பக்காரகனாக தான், குழந்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பலம் வந்துட்டான்னு கேட்போம், திருமணம்லாம் நடக்கிறதான்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட பல விதத்திலும் அன்றாட தொழிலிலும் நம்மளுடைய குடும்பத்திலும் அன்றாடம் நமக்குடைய ஒரு வளர்ச்சியிலும் இது வந்து இந்த குருவுடைய பாதிப்பு நம்மளை இருக்கும். அதனால் இந்த நிவர்த்தியானது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குரு இதுக்கப்புறம் பர்மனண்டாக ஒரு நிலையிலிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியும் உண்டு இந்த வருடம். அது நம்ம பிறகு பார்ப்போம். தொடர்ந்து நாம் காண இருப்பது வக்ர நிவர்த்தியினால் வரக்கூடிய பலன். Thanusu ராசி நேயர்களே, Thanusu லக்ன நேயர்களே, உங்கள் ராசியின் அதிபதி ராசிநாதன் உங்களின் ஆறாம் இடத்திலே ரிஷபத்திலே வக்ரமாக இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். பிப்ரவரி ஐந்தாம் தேதி அன்று இந்த வக்கர நிவர்த்தி நிகழ்ச்சி நடைபெற போகிறது. அதன் பிறகு அவர் அங்கிருந்து மெதுவாக நகர்ந்து மிதுன ராசிக்கு நேர்பார்வையாக நேரடியாக உள்ளே வந்து விடுவார் மே மாதம். அதுக்குள்ளார இந்த நிவர்த்தியினுடைய பலன் எப்படி இருக்கும், நிவர்த்திக்கு முன்னாடி எப்படி இருந்தது, அதனால் நமக்குடைய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும், பூராட நட்சத்திரம்னு இருக்கும், உத்திராட நட்சத்திரத்துக்கு ஒரு பாதம் இருக்கும். மூல நட்சத்திரங்கிறது கேது நட்சத்திரம், பூராடம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம், உத்திராடம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். மூலாநாம்னு சொல்லுவோம். எதுவுமே ஆரம்பத்தி ஆரம்பித்து வைத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் மூல நட்சத்திரத்துக்காரத்துக்கு உண்டு. அப்போ எதையுமே தொடங்கணும்னு எடுத்தேன் சார், முடியல, அப்படியே கிடக்கு, ஒன்றும் முழங்கலை அப்படின்னு சொல்கிறது. பூராடங்கிறது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய ஒரு மாற்று அப்படின்னு பேர். இங்கேருந்து எடுத்து அங்கே வைக்கிறது. நான் இங்கேருந்து அங்கே மாற்றணும்னு ஆசைப்பட்றேன், முடியல. பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சி விடணும்னு பார்க்குறேன், முடியல. கடன் வாங்கணும்னு பார்க்குறேன், முடியல. கடன் கொடுக்கணும்னு பார்க்குறேன், முடியல. கேஸ் போட்டிருக்கேன் சார், எப்போ ஆன்சருன்னு தெரில. வீட்டில் படுத்த படுக்கையாக கிடக்காங்க, எப்போ வருவாங்க, எழுந்துப்பாங்களா, ஒன்றும் தெரியல. இப்படி மாற்றி மாற்றி ஒரு பிளாங்க் ஸ்டோரி கண்ணு முன்னாடி எனக்கு தெரியறதெல்லாம் ஒன்றும் இல்லை, நடக்கலை நடக்கலை நடக்கலை, இது மட்டும்தான் ஆன்சராக கிடச்சிட்டு இருந்த காலங்கள் இதோ இருக்குது. ஆறாம் இடத்துல இவ்வளோ விஷயம் இருக்குமானா, ஆமாம், ரிண ரோக சத்ரு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால இவ்வளோ விஷயம் உங்களுக்கு நடந்துன்னு தான் இருக்கும். அதுலேயும் ரோசி பிக்சராக சொல்லும், வந்துரும்னு நினச்சேன் அப்படின்னு நினச்சேன் நினச்சேன் நினச்சேன்னு சொல்லிகிட்டே இருப்போம். நடக்கலைங்க, நான் எதிர்பார்த்தேங்க, நடக்கலைங்க, ஏமாற்றமாக இருக்குங்க. எதிர்பார்ப்பதனால் வரக்கூடியது தான் ஏமாற்றங்கள். அதனுடைய விளைவுகள் ரொம்ப துக்கத்தை கொடுக்கும். ஏன்னா எதையும் எதிர்பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வரலைன்னா அதுக்கான ஏமாற்றங்கள் வரும்போது அது பெருசாக நம்மளை பாதிக்குங்கிறது தான் உளவியல் துறையிலும் உண்மை, ஜோதிடத்திலும் இதே தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்கும்போது மூலமாக ஆரம்பித்தவர்களுக்கும் பூராடமாக செய்தவர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் உண்டு அப்படின்னு பார்க்குறோம்.
தடைகளை தன்னகத்தே கொண்டவர்கள் அப்படின்னே வைத்துக்கொள்ளலாம் இப்போதைக்கு. இதனுடைய விஷயமாக கொஞ்சம் தடை நிவர்த்தி கிடைக்குமா அப்படின்னா இந்த வக்கர நிவர்த்தியின் பீரியடில் கொஞ்சம் லைட்டு தெரியுது, தோ ஒளி தெரிகிறது அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அதனால் பெருசாக ஜோதியாக வந்துடுது சார், அதெல்லாம் கிடையாது. லைட்டாக ஒரு ஸ்பார்க், குட்டி ஸ்பார்க், கொஞ்சம் நிவர்த்தி. அப்போ எனக்கு நிவர்த்தி ஃபுல்லாக வரணும்னா மே மாதம் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்த உடனே தான் அங்கே வரணும். மிதுனத்துக்கு வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது வந்துடும். இப்போ வரைக்கும் என்ன ஆகும்? இப்போ வந்து வந்துட்டேன், வரப்போகிறேன், எதிர்பார்த்து இருன்னு ஒரு சின்ன கட்டியம் சொல்லக்கூடிய காலகட்டங்கள் மே பத்தொம்போதுக்குள்ளார அது நடக்க போகுது, பிப்ரவரி அஞ்சுலேருந்து. அதனால் ஆவணி மாதத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் இது. ரோகிணி நாலாவது மாதத்தில் இவர் நிவர்த்தி ஆகிறார். அப்படி போகும்போது உங்களுக்கு ஒரு சின்ன செட்பேக் இருந்தது இல்லையா, அது இப்போ ரிலீவ் ஆகும். கேட்ட கடன் கொஞ்சம் ஃபோன் எடுத்தேன் சார், எடுக்கவே மாட்டேங்கிறான் சார், ஓடிட்டே இருக்கான் சார், டாச் பண்ணுறான் சார் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், இனிமேல் எடுப்பாங்க. அட்லீஸ்ட் நான் கொடுக்குறேன்னு ஒரு வார்த்தை, இல்லை கொடுக்கலேன்னு ஒரு வார்த்தை, ஏதோ ஒன்று உங்களை சொல்லுவாங்க. நீங்கள் அவங்க எடுக்கவே இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ ஆன்சர் வரும். உங்களுக்கு வாய்தா மேலே வாங்கிட்டு இருந்தீங்களே, வாய்தா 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 போயிட்டு இருந்தீங்களே, ஒரு ஹியரிங் வரும் கோர்ட்டில். டாக்டரே வந்து பார்க்கலிங்க, என்ன மெடிசன் கொடுத்தாங்களே தெரில, அந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணேன், இந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணேன், என்ன டயக்னஸ்னே தெரில சார்னு சுற்றிட்டு இருந்தீங்களே, இப்போ சொல்லுவாங்க. இனிமேல் கொஞ்சம் அந்த விஷயங்களெல்லாம் நடக்கும். ஆனால் காசு தனியாக செலவாகுது சார், காசு தனியாக செலவாகணும் தான் இப்போ விதி இருக்கிறதுனால அப்படி தான் செலவாகிட்டுருக்கு. போராட்டமாக வாழ்க்கை இருக்குங்க, போராட்டமான வாழ்க்கை சூழ்நிலையில் தான் இருக்கீங்க. குழந்தைகளில் கொஞ்சம் அனுசரணையாக இருக்காங்க, ஆனால் புடிவாதமாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது இல்லையா, கொஞ்சம் உங்கள் சொன்ன பேச்சு கேட்பாங்க. உங்களுடைய மனைவி மற்றும் குடும்பத்தினர் உங்களை கொஞ்சம் மதிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க ஆரம்பிக்கும். பணம் பெரிய கிளாரிங்காக வராது, ஆனால் சிறிதளவு வர ஆரம்பிக்கும். ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுடைய மனதிலே ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொடுக்கும். அதுலேயும் மனசு எப்பவுமே அலப்பாஞ்சிட்டு இருந்தது, தூங்க முடியல, உடல் உபாதையினாலேயும் தொல்லை, வயிறு சம்பந்தப்பட்ட தொல்லைகள், இதெல்லாம் கொஞ்சம் குறையும். என்னன்னே புரியலை சார், வயிற்று வலி சார் அப்படின்னவங்கெல்லாம் வயிற்று வலி கொஞ்சம் சரியாகக்கூடிய காலகட்டம் இதை வந்துக்கிட்டு இருக்கு.
வெளியூர் போகணுன்னு ட்ரை பண்ணேன் சார், ஆனால் போகிறதுக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல அப்படிங்கிற அன்பர்களுக்கும், நான் புதுசாக வேலை பார்க்கணும், வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வேணுங்கிற அன்பர்களுக்கும், படிப்பு சம்பந்தமாக மேற்படிப்புகள் படிக்க வேண்டும் என்ற அன்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஆன்சர் வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலேயும் இந்த தொழில்துறை சம்பந்தப்பட்ட படிப்புகளை படிப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு இண்டஸ்ட்ரி ரிலேட்டட் அப்படின்னு சொல்கிறோம்ல, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் இதெல்லாம் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வக்கர நிவர்த்தியினாலே கிடைக்கும். மற்றபடி பெரிய சேஞ்சஸ் இல்லைனாலும் ஒரு சேஞ்ச் இருக்குன்ற மாற்றத்தை மனதில் வைத்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு நல்லதொரு திருப்பத்தை கொடுக்கும். நான் எதனா பரிகாரம் பண்ணணுமா அப்படின்னா ஆமாம் பண்ணணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வேத பாடசாலையோ இல்லை கோவிலோ அங்கே சென்று அங்கே இருக்கும் அந்த வேத விற்பன்னர்களுக்கு உங்களால் முடிந்தவரை வஸ்திரதானம் சொல்லுவோம், வேஷ்டியோ துண்டோ ஏதோ ஒன்று தானமாக கொடுங்கள். சார் அதெல்லாம் எங்கள் ஊரில் அப்படிலாம் இல்லைங்க, நான் வேறு எதனா சொல்லுங்கள் அப்படின்னா டெஃபினட்டாக உங்கள் ஊரில் பசு இருக்கும், எருது இருக்கும், மற்ற கால்நடைகள்லாம் இருக்கும். அதுங்களை பராமரிப்பதற்கான ஒரு நாள் செலவையாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே காசு இல்லைன்னு சொல்கிறீங்கண்ணே, இதுக்கு எனக்கு செலவு பண்ணுறதுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு பச்சை புள்ளையோ தழைகளையோ பறித்து கொண்டு போய் அதுங்களுக்கு கொடுங்க. அப்படி செய்யும்போது இது பரிகாரமாக மாறும். உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உங்களை அறியாமலேயே மாற்றிக் கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.